வணக்கம். செல்வகுமாரின் இரவு ஏழு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் பதினான்கு வியாழக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு. இலங்கைக்கு தென்கிழக்கு புறத்தை தொட்டது புதிய காற்று சுழற்சி. இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில மழை தொடங்கிவிட்டது. தற்பொழுது தமிழ்நாட்டில் நேற்றைய விட குளிர் குறைந்திருக்கும். குறிப்பாக நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய, அதாவது மழை முதலில் தொடங்கக்கூடிய வேதாரண்யம் பகுதியில் முற்றிலுமாக குளிர் விலகி புழுக்கம் ஏற்பட்டிருக்கும், பனிப்பொழிவு விலகி இருக்கும். அதே நேரத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் கடலோர பகுதிகளில் ஓரிரு இடங்களில் தூறலும் காணப்பட்டு கொண்டிருக்கும். கடலோர பகுதிகளில் இன்னும் சில மணி நேரங்களிலே, சுமார் ஒரு நான்கு ஐந்து மணி நேரத்தில் டெல்டா மாவட்டங்களின், குறிப்பாக நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம், தலைஞாயிறு கடலோர பகுதிகளில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் அதிகாலைக்குள் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. நாளை அதிகாலை ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையும் மழை தொடங்கும். காலை கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு கூட மழை தொடங்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்று மாலையே ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் பகுதிகளில் மழை கொடுத்திருக்கோம். இன்னும் சற்று நேரத்தில் கோடியக்கரை முனைக்கும் மழை கொடுக்கும். தாமதம் ஏற்படும் பட்சத்தில் கண்டிப்பாக நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில் நாகப்பட்டினம் மாவட்டம், பிறகு காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டம், மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதேபோல தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கும், அதனைத் தொடர்ந்து திருவாரூர், தஞ்சாவூர், விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழை தொடங்கும். நாளை காலை கடலோர மாவட்டங்கள் முழுவதுமே மழை தொடங்கிடும். நாளை மதியம் அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை தொடங்கும். நாளை மாலையில மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், கேரளா, கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழை கிடைக்கும். இந்த மழைப்பொழிவு விட்டு விட்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே ஆங்காங்கே பொழியும். அதிகாலை நேரங்களில் கடலோரத்திலையும் காலையும் கடலோரத்தில் இருந்தாலும் மதியம் தீவிரமடைந்து காணப்படும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் மதியம் மாலை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். மாலை கடலோரத்தில் தீவிரம் குறைந்து மேற்கு மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தீவிரமடையும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு டிசம்பர் பதினைந்து நாளை வெள்ளிக்கிழமை, மறுதினம் சனிக்கிழமை, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, இந்த மூன்று நாட்களும் இந்த மழைப்பொழிவு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுத்தாலும் தென் மாவட்டங்கள் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அடுத்த இடம் டெல்டா மாவட்டங்கள், அடுத்த இடம் தென் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அடுத்தது மத்திய உள் மாவட்டங்கள், அடுத்தது வடகடலோரம், அடுத்தது கர்நாடக எல்லையோரம். இப்படி இருக்கும் மழைப்பொழிவு. நாளை நாளைய மறுதினம் பெரும்பாலான, அதாவது நாளைய விட நாளைய மறுதினம் பதினாறாம் தேதி சனிக்கிழமை கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். தென் மாவட்டங்களில் பல இடங்களில் கனமழை பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே மிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பு இருக்கிறது சனி ஞாயிற்றுக்கிழமை. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை தென் மாவட்டங்களில் தீவிரமாக இருக்கும், வட மாவட்டங்களில் தீவிரம் குறைந்திருக்கும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு பதினாறாம் தேதி நல்ல மழை இருக்கும். பதினேழாம் தேதி வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் மழையோட தீவிரம் குறைந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே தென் மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை மழைப்பொழிவு சற்று தீவிரமாக இருக்கும். இந்த சுற்றின் மழைப்பொழிவு பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் தான் பெய்யும். அடுத்தது உடனடியாக இப்படத்தில் காட்டியுள்ளபடி, அதாவது இப்படத்தில் காட்டியுள்ளதை பார்த்தீங்கன்னா இந்த கனமழை பொழிவுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் நீராவியை தன் பக்கம் ஈர்க்க தொடங்கிவிட்டது. கிழக்கு காற்றலையும் வரத் தொடங்கிவிட்டது. வட இந்திய குளிரளவையும் குளிரலையும் அளவாக வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு பொழியும் இடத்துல சற்று வலுத்த மழை இருக்கும். தொடர்ச்சியாக பெய்து கொண்டிருக்கும் மழை அல்ல. நிகழ்வானது இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் தான் இருக்கு. அது இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு போகும். ஆகையினால நேரடியாக எந்தவித தாக்குதலோ நேரடி மழை பொழிவிற்கோ எந்தவித சாதகமும் இல்லாத காரணத்தினால கனமழை தொடர் கனமழைக்கெல்லாம் வாய்ப்பில்லை. ஆனால் விட்டு விட்டு கனமழை பொழிவு, ஆங்காங்கே சற்று கனமழை பொழிவு, பரவலாக சற்று கனமழை பொழிவு, ஆங்காங்கே கன மிக கனமழை பொழிவு கூட இருக்கும். இந்த மூன்றாவது சுற்று, இந்த மூன்று நாள் மழைப்பொழிவுக்கு பிறகு, அதாவது பதினைந்து, பதினாறு, பதினேழு நிகழ்வுக்கு பிறகு பத்தொன்பதாம் தேதி அடுத்த நிகழ்வு இலங்கையின் கிழக்கு புறம் கடக்கும். இலங்கையை, அதாவது இலங்கையோட தென்கிழக்கு புறம் கல்முனையை ஒட்டி கடந்து, அது காற்று சுழற்சி தான், அச்சப்பட வேண்டாம் இலங்கை மக்களே. தென் இலங்கை கடந்து அது மன்னார் வளைகுடா வந்து குமரி கடல் வழியாக அரபிக்கடலுக்கு பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டிசம்பர் பதினைந்து, பதினாறு, பதினேழு மழைப்பொழிவை காட்டிலும் டிசம்பர் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்றின் மழைப்பொழிவு கூடுதல் பரப்பில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. தென் மாவட்டங்களுக்கு இனிமேல் மழைதான். தென் மாவட்டங்களில் பெரும்பாலான நாட்கள் மழை நாட்களாகவே இருக்க போகிறது. பனி விலகிவிடும், மழை வந்துவிடும். இதுதான் நம்முடைய நீண்டகால அறிக்கையும் தகவல் கூட. நம்முடைய தேதியில் எந்த மாற்றமும் இல்லை. இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும் இந்த சுற்றின் மழை இருக்கும். அதாவது அடுத்த சுற்றின் மழை இந்த பதினைந்து, பதினாறு, பதினேழுக்கு அடுத்தபடியாக பதினெட்டு லேசாக தீவிரம் குறைந்து பத்தொன்பதிலிருந்து அடுத்த மழை தொடங்கும் இருபத்தி நான்காம் தேதி வரைக்கும். கிறிஸ்துமஸுக்கு தீவிரம் குறைந்து தூறல் சரலாக இருக்கும்னோ அதே மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்த நிகழ்வு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதிகளில் எதிர்பார்க்கப்பட்டது. சற்று தாமதமாக இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொன்பது முப்பது தேதிகளில் வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் முப்பது தேதிக்குள்ளே வந்துடும். அதுவும் அதிக மழைப்பொழிவை தரக்கூடியது. அது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. அதை விட இன்னும் கூடுதல் மழைப்பொழிவை தரக்கூடியது ஜனவரி மூன்று நான்கு ஐந்து ஆறு தேதிகளில் இருக்கிறது. அது தாய்லாந்து வளைகுடா கடந்து சிங்கப்பூர் மலேசியா இடைப்பட்ட பகுதி வழியாக கடந்து வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு நிகழ்வுமே அச்சரேகை ஒன்றிலிருந்து மூன்றுக்குள்ளே தான் உருவாகும். அதே போல் தெற்கு மிக தெற்காக உருவாகும் என்பதனால இது பெரும்பாலும் தமிழ்நாட்டிற்கே எல்லா நிகழ்வும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதிலும் குறிப்பாக தென் தமிழ்நாட்டிற்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும். அரபிக்கடல் ஒவ்வொரு நிகழ்வாக போய் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் அறிவித்தது போல வடகிழக்கு காற்றை மேற்கு தொடர்ச்சி மலையில மோதச் செய்து அதன் மூலமாக மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், அணைகள், நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என்று பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை பற்றாக்குறையை சமன் செய்து சராசரிக்கு கூடுதல் என்ற அளவிலே கண்டிப்பாக ஜனவரியில் கொண்டு வந்து சேர்க்கும். ஆக மழைப்பொழிவு அடுத்தடுத்த நிகழ்வு இருபத்தி அதாவது அடுத்து ஜனவரி மூன்று நாலு ஐந்து ஆறு வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. தொடர்ச்சியாக பொங்கலுக்கு ஒரு இடைவெளி கொடுத்து பொங்கலுக்கு முன்பு ஒரு லேசான மழைப்பொழிவை கொடுக்கும் சிறு நிகழ்வு வந்து பொங்கலுக்கு ஒரு இடைவெளி கொடுத்து பொங்கலுக்கு பிறகும் நிகழ்வு இருக்கிறது. அதனால் மழைப்பொழிவு ஜனவரி இருபத்தி ஆறு வரை தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எது எப்படியோ நம்பிக்கை பிறக்கப் போகிறது உங்களுக்கு. நாளை நாளைய மறுநாள் பெய்யக்கூடிய மழையை வைத்து அது முழு நம்பிக்கை கொடுக்காவிட்டாலும் பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய மழைப்பொழிவு மிகச்சிறப்பான மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற நம்பிக்கை வேண்டும். சென்னைக்கு நாளை மதியம் காலைக்கும் பிறகு மதியத்தில் மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி அவ்வப்பொழுது வந்து ஒவ்வொரு நிகழ்வும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் அச்சப்பட வேண்டியதில்லை. சென்னைக்கு எந்தவித பாதிக்கும் மழைப்பொழிவும் இல்லை. பெய்யும், மிதமாக பெய்யும், சற்று கனமாக பெய்யும், வடியும் அளவிற்குத்தான் பெய்யும். ஆகவே பாதிக்கும் மழையாக இனிமேல் இருக்காது. எல்லா மழைப்பொழிவுமே டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் என்ற அமைப்பில் இருக்கும் என்று அறிவிக்கிறேன். ஆனால் அடுத்து வரக்கூடிய பத்தொன்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு நிகழ்வு கிருஷ்ணகிரி தருமபுரி வரைக்கும் எட்டி பெங்களூருக்கும் எட்டும் தெற்காந்திராவிற்கும் எட்டும். அப்பொழுதுதான் சென்னைக்கு மழைப்பொழிவு கிடைக்கும் சொல்கிறேன். ஆகவே அந்த மழைப்பொழிவு பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்காது. அடுத்தடுத்த நிகழ்வு இருக்கிறது. ஆகவே கிருஷ்ணகிரி தருமபுரிக்கும் சராசரிக்கு சராசரி மழைப்பொழிவு, சராசரிக்கு சற்று கூடுதல் மழைப்பொழிவு கிடைக்கும் வகையில் தமிழ்நாட்டில் ஏறி முன்னேறி பொழியும் என்பதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. ஆகவே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. நாளை அதிகாலை டெல்டாவில் தொடங்கும் மழை படிப்படியாக உள் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கு வரும். பொறுத்திருங்கள், மழைப்பொழிவை அனுபவியுங்கள். அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை நினைவு கூறுகிறேன், இன்னும் சில மணி நேரங்களிலே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொடங்கும் மழை நாளை அதிகாலைக்குள் டெல்டாவில் கடலோர பகுதிகளில் தொடங்கி நாளை காலை டெல்டா மாவட்டங்கள், பிறகு வடகடலோரம், பிறகு தென்கடலோரம், பிறகு உள் மாவட்டங்கள், பிறகு மேற்கு மாவட்டங்கள், பிறகு கேரளா, பிறகு தெற்கு கர்நாடகா என்று ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். மூன்று தினங்களுக்கு இந்த சுற்றின் மழை டிசம்பர் பதினைஞ்சு, பதினாறு, பதினேழு. அடுத்தடுத்த நிகழ்வுகள் காத்திருக்கிறது. அறிக்கையோடு இணைந்திருங்கள். நன்றி.